அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து எந்த ப்ராடக்டோட ப்ரொமோஷனும் கிடையாது. இது வந்து கேம்ஃபர் டிஸ்பென்சர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் போட்டிங்கன்னா கிடைக்கும். இது வந்து கரண்ட்டில் வேலை பார்க்குறது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம நம்ம கற்பூரம், கட்டி கற்பூரம், இந்த மாதிரி கொஞ்சம் கெமிக்கல் கம்மியாக இருக்க கற்பூரம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதை நைட் லேம்ப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கேம்ஃபர் டிஸ்பென்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் போடும்போது நைட் லேம்ப்பு, ஓகே, இதில் வந்து நான் அந்த கேம்ஃபர் போட்டுட்டேன்னா அது ஃபுல்லாக வந்து அந்த ஹீட்டில் எவாப்ரேட் ஆகிட்டு நல்லா ஸ்மெல் வருது. அது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் குனியா, மலேரியா, டெங்கு எல்லாமே வந்து கொசுனால் பரப்பப்படுற அந்த அவ்வளோ காய்ச்சல், அவ்வளோ தொந்தரவுகள் வரும்போது நம்ம வந்து மேலே தடவுற க்ரீமு, அப்புறம் வந்து கொசுவர்த்தி, அப்புறம் லிக்விடேட்டர், அது எல்லாமே நிறைய பேருக்கு அலர்ஜி உண்டு பண்ணுது. ஸோ அதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஐடியா கிடச்சிது. இது வந்து அந்த கேம்ஃபர் இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்மெல் இருக்குது, கட்டி கற்பூரம் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த ஸ்மெல்லோட இருக்கும்போது அந்தளவுக்கு கொசு ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்தளவுக்கு நான் பார்க்கல. ஒரு சில கொசு இருக்குது. ஆனாலும் வந்து when compare to மற்ற இதோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து கெமிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கு தான் எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் போட்டேன். கேம்ஃபர் டிஸ்பென்சர் அப்படின்னு போட்டோம்னா நமக்கு வந்து கேம்ஃபரோட அந்த கட்டி கற்பூரத்தோடு வரக்கூடிய அந்த ப்ராடக்ட்டும் இருக்குது, இல்லை தனியாக வந்து நம்ம வாங்கிக்கிற மாதிரியும் இருக்குது. நன்றி, வணக்கம்.